Thirukkural Porutpal அங்கவியல் அதிகாரம் 78 படைச்செருக்கு.
என் ஐ முன் நில்லன்மின் தெவ்விர். பலர் என் ஐ முன் நின்று கல் நின்றவர்.
பகைவர்களே! என் தலைவன் முன்பாக போரிட முனைந்து நில்லாதீர். முன்னர் இதுபோல் அவரை போரில் எதிர்கொண்டு அதனால் மாண்டுபோய் நடுகற் சிலையாகிப் போனவர் பலர்.
கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது.
காட்டினுள் அஞ்சியோடும் முயலைக் குறி வைத்து எய்தி அதை வீழ்த்திய அம்பை ஏந்துவதைக் காட்டிலும். வலிமை மிக்க யானையைக் குறிவைத்து அது வீழாது பிழைத்த போதும் அந்த வேலை ஏந்துதலானது சிறப்புடையதாகும்.
பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்று அதன் இஃகு.
பகைவரைக் கண்டு அஞ்சாமல் எதிர்க்கும் வீரத்தை பெரும் ஆண்மை எனப் போற்றுவர். அப் பகைவர்க்குத் துன்பம் வருங்கால் அவர்பால் இரக்கம் கொண்டு உதவி புரிதலானது அவ் வீரரின் ஆண்மை மேலும் சிறப்புடையது என்பர்.
கை வேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய் வேல் பரியா நகும்.
போர்க்களத்தில் எதிரே வந்த யானை மீது கையிலிருந்த வேலை எய்தி வீழ்த்தியபின். அடுத்து வரும் யானையை வீழ்த்த வேறு வேல் தேடிவரும் வீரன். தன் உடல் மீதே பாய்ந்திருந்த வேலைப் பறித்து மகிழ்வான்.
விழித்த கண் வேல் கொண்டு எறிய அழித்து இமைப்பின் ஒட்டன்றோ வன் கணவர்க்கு.
போரில் பகைவரது படையை எதிர்கொண்டு சினத்துடன் நோக்கும் கண். பகைவர் தன் மீது வேல் எய்தும் போது ஒரு நொடி மூடி இமைத்தலும். அது வீரர்க்கு புறமுதுகு காட்டி ஓடுதற்கு ஒப்பாக எண்ணுவர்.
விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து.
வீரன் தன் வாழ்ந்த நாட்களைக் கணக்கிட்டு அவற்றுள் போர்க்காலங்களில் தன் உடலில் விழுப்புண் படாத நாட்களை எல்லாம். வாழ்நாளில் பயன்படாமல் வீணாகிப் போன நாட்களோடு ஒதுக்குவான்.
சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து.
தாம் மறைந்த பின்னர் தன்னுடன் வாராமல் இப்பூமியெங்கும் பரவி நிலைத்திருக்கக் கூடிய புகழை மட்டும் விரும்பி தன் உயிரைப் பற்றிக் கவலை கொள்ளாத வீரரின் காலில் வீரக்கழல் கட்டிக் கொள்வதானது அழகு செய்யும் தன்மையதாகும்.
உறின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர்குன்றல் இலர்.
போர்க்களத்தில் தம் உயிர் குறித்த அச்சம் கொள்ளாமல் தீரத்துடன் போர் புரியும் வீர மறவர்கள் தம் தலைவன் சினம் கொண்ட போதிலும் கடமையாற்றுதலில் தமது சிறப்பு குறையாதவர்கள் ஆவார்.
இழைத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது பொறுக்கிற்பவர்.
வீரர் ஒருவர் சபதம் செய்து போர்க்களத்தினிற் உயிர் துறக்கவும் துணிந்தவராய் வீரப்போர் புரிந்தும் அதில் பிழையாகிப் போனால் அதற்காக அந்த வீரரை தோல்வியுற்றவர் என இகழ்ந்து பேசுபவர் எவரும் இலர்.
புரந்தார் கண் நீர்மல்க சாக்கிற்பின் சாக்காடு இரந்து கோள் தக்கது உடைத்து.
போரில் வீரர் ஒருவர் தன்னைக் காத்த தலைவனின் கண்ணீர் மல்க வீர மரணம் அடையப் பெறுவாராயின். அத்தகு மரணம் யாசகமாக இரந்து பெறத்தக்கதான பெருமை உடையது ஆகும்.